Reflecttamilnadu நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் எதை பற்றி பேசப் போகிறோம் என்றால் மாம்பழம். மாம்பழம் என்றாலே பிடிக்காதவர்களே இல்லை. சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை மாம்பழத்தை விரும்பி சாப்பிடுவார். இந்த மாம்பழம் முன்பெல்லாம் தானாகவே கனியும். கனியும் வரை காத்திருந்து அதை விற்பனைக்கு கொண்டு வருவார். ஆனால் இப்போது அப்படி இல்லை. ரசாயன பொருட்களை கொண்டு மாம்பழத்தை கனிய வைக்கின்றனர். தமிழர்களின் மரபுகளில் மா, பலா, வாழை. மா, பலா, வாழை என்பது உபசரிப்பில் விருந்துகளில் இது முக்கியமானதாக ஒன்று கருதப்படுகிறது. மாம்பழம் என்றால் ருமானியா, பங்கனப்பள்ளி, மல்கோவா போன்ற பழங்கள் உள்ளன. ஊறுகாய்களுக்கென்று சில மாங்காய்கள் உண்டு. அவைகளை ஊறுகாய்களுக்கு பயன்படுத்துவார். சித்திரை பிறந்தாலே நித்திரை வருகிறதோ இல்லையோ, மாம்பழத்தை ருசிக்காதவர்கள் எவரும் இல்லை. மாம்பழங்கள் தோப்பில் இருந்து நேரடி கொள்முதல் செய்பவர்களும் உண்டு, வணிகர்களிடம் சென்று வாங்கி சாப்பிடுபவர்களும் உண்டு. இப்படி மாம்பழத்தை சாப்பிடும்போது ரொம்ப சுவையாகவே இருக்கும், இனிமையாகவும் இருக்கும், கற்கண்டு மாதிரி இருக்கும். பாடல் ஆசிரியர்கள் கூட பாடல்களில் சில வரிகளை சேர்க்கும்போது மாம்பழமா மாம்பழம், மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம் நீதானடி என்று கவிஞர்கள் மாம்பழத்தை ஒப்பிட்டு பாடுவார்கள். இப்படி மாம்பழத்தை பற்றி சிறப்புகள் இருக்கும்போது இந்த மாம்பழம் சில ரசாயன பொருட்களை கொண்டு குறுகிய காலகட்டத்தில் அதை பழுக்க வைத்து விற்பனைக்கு கொண்டு வருகின்றனர். இவ்வாறு செய்வதை உணவு பாதுகாப்புத்துறை தடை செய்கிறது. இருப்பினும் அதை தொடர்ந்து ஒரு சில இடங்களில் இது போன்ற ரசாயன பொருட்களை பயன்படுத்தி மாம்பழத்தை தானாக இயற்கையாக கனிவதை விட செயற்கையாக கனிய வைத்து அதை விற்பனைக்கு கொண்டு வருகின்றனர். இப்படி இந்த மாதிரியான மாம்பழங்களை எப்படி அவர்கள் கனிய வைக்கின்றனர்? ஒரு பழமொழி உண்டு, தானா கனிய மாம்பழம், தடி அடிச்சு கனியக்கூடாதுன்னு சொல்லி. அந்த மாதிரி மாம்பழத்தை தானா கனியத்துக்கு நேர காலம் இல்லை. ஏன்னா மாம்பழத்தின் காய் பழுத்த உடனே ஓரிரு நாட்களில் அது கெட்டு போயிடும். அதுக்குள்ள விற்பனை ஆகணும். அந்த மாதிரி விற்பனை ஆகாத பட்சத்துல விவசாயிகள் என்ன பண்றாங்க, காயா இருக்கும் போதே அதை அறுவடை பண்ணி அதை வந்து விற்பனை சந்தைக்கு கொண்டு வராங்க. அவங்க என்ன பண்றாங்க, இதை வாங்கி கால்சியம் கார்பைட் என்கின்ற ஒரு ரசாயனம், கார்பைட் கால்சியம் என்ற ஒரு ரசாயனத்தை பயன்படுத்தி இயற்கையா கனியறதை செயற்கையா கனிய வைக்கிறாங்க. இந்த மாதிரி மாம்பழத்தை வாங்கி சாப்பிட்றதால நமக்கு உடல் ஆரோக்கியம் கெட்டு போகுது. குறிப்பா பார்த்தீங்கன்னா வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி, அந்த மாதிரி மாம்பழங்கள் சாப்பிடும்போது நாக்கு எரிச்சல் போன்றவை ஏற்படும். இது வந்து நமக்கு தெரியும். ஆக இந்த மாதிரி கார்பைட் கால்சியத்துல கனிய வச்ச மருந்து போட்டு கனிய வச்ச அந்த பழத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப எளிமைங்க. மாம்பழம் பார்க்குறீங்க இல்லையா, மஞ்சள் நிறம் ஒரு எல்லா பகுதியிலும் இருக்காது. எந்த பகுதியில கால்சியம் கார்பைட் அதிகமாக தாக்கப்பட்டிருக்கோ அது வந்து கொஞ்சம் அதிகமான மஞ்சளாக வரும். எந்த பகுதியில அந்த கால்சியம் கார்பைட் குறைவா இருக்கோ அந்த இடம் பார்த்தீங்கன்னா பச்சையாக காணப்படும். இந்த மாதிரி பழங்கள் வந்து கார்பைட் ரசாயன பொருட்களை கொண்டு அவங்க வந்து கனிய வச்சிருக்கிறாங்க என்பது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனா மாம்பழம் இல்லாம விருந்துகளும் இல்லை. சித்திரை பிறந்து ஆடி ஆவணி புரட்டாசி வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மாப்பழா வாழை இந்த மூன்றுமே இலைகளில் பரிமாறுவாங்க. இந்த ஆவணி மாசம் கல்யாணம் ஆரம்பிச்சிருச்சுனால மாப்பழா வாழைக்கு ரொம்ப கிராக்கி அதிகமா இருக்கும். மாம்பழம் மாத்திரம் கனிய வைக்கிறது இல்லைங்க. மாம்பழம், அன்னாசி, வாழைப்பழம். வாழைப்பழத்தை கூட தானா அந்த வாழை மரத்துல இருந்து கனிய வச்சு அதுக்கப்புறமா அது விற்பனைக்கு வரதே கிடையாது. அந்த மாதிரி வாழைப்பழங்களை கூட காயா இருக்கும்போதே அறுவடை செஞ்சு அதை விற்பனைக்கு கொண்டு வந்து அவங்க வந்து சில ரசாயன பொருட்களை செலுத்தி பழுக்க வைக்கிறாங்க. இது போன்ற பழங்களை சாப்பிடும்போது சில நேரங்களில் நமக்கு வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி போன்ற உபாதைகள் ஏற்படுகிறது. ஆகவே நாம் கவனமாக இருக்க வேண்டும். கவனமாக இருந்து விவசாயிகளிடம் கொள்முதல் பட பண்ண வேண்டும். தோப்புக்காரரிடம் நாம் நேரடியாக கொள்முதல் வாங்கி பண்ணலாம். அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா மாங்காவை வாங்கி கீழே வைக்க வச்சுட்டு அதுக்கு மேல மாம்பழத்தை மாங்காயை வச்சிருவாங்க. வச்சுட்டாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாள், அதாவது ஒரு வாரம் ஏழு நாட்கள்ல இருந்து ஒரு பதினைந்து நாட்களுக்குள்ள அந்த மாம்பழம் அந்த வைக்கோல் அந்த அனலுக்கு அப்படியே வந்து அது பழுத்துடும். அதுக்கப்புறமா அதை எடுத்து சாப்பிட்டா ரொம்ப ருசியா இருக்கும். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை, அவ்வளவு நாட்கள் வரைக்கும் பொறுத்திருக்க முடியாதனால இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து சில வியாபாரிகள் பண்றாங்க. அதுல இருந்து தவிர்த்து நம்ம நல்ல ஆரோக்கியமான மாம்பழத்தை சாப்பிடணும், ஆரோக்கியமாக இருக்கணும். மாம்பழத்தையும் சாப்பிடணும், அதே நேரத்துல ரசாயனம் கலகாத மாம்பழத்தை சாப்பிடணும். இந்த நேயர்களை புரிகிறதா? மாம்பழம் மிகவும் ருசியாக இருக்கும், கற்கண்டு மாதிரி இருக்கும். அந்த மாம்பழத்தை இவ்வாறு ரசாயன பொருட்கள் இல்லாத மாம்பழமா பார்த்து வாங்கி சாப்பிடுங்க, மகிழுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த காணொலி பிடித்திருந்தால் நீங்கள் ஷேர் பண்ணவும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாரதி கண்ணையா. நன்றி, வணக்கம்.